Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேது வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா இப்படி சொல்கிறியே, கேக்கில் எதுவும் கலக்கலன்னு சொல்லிட்டு அப்போது எனக்கு எப்படி மயக்கம் வந்தது, அதில் ஏதோ கலந்துருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு நானே அதே குழப்பத்தில் தாண்டா இருக்கேன். அந்த டெஸ்ட் எடுக்கிற மையம் வந்து ரொம்பவே அதாவது எல்லா எல்லாருக்குமே ஒரு நல்ல டெஸ்ட்டு ரிசல்ட்டை தான் எடுத்து கொடுக்குவாங்க, ரொம்ப நல்லவங்கடா அவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே நம்ம சேது இருந்துட்டு, மாமா நீங்கள் மிச்சம் மீதி இருக்கிற கேக்கை வாங்கிட்டு வாங்க, நம்ம வேறு எங்கேயாச்சும் போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், எனக்கு என்னவோ டவுட்டாகவே இருக்குது, அதில் கண்டிப்பாக மயக்க மருந்து கலந்துருக்கும் மாமா, அப்புறம் எப்படி எனக்கு மயக்கம் வந்திருக்கும், அது அதை வச்சு அந்த ஆதாரத்தை வச்சு எப்படியாவது எனக்கும் தாமரைக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நினச்சேன், ஆனால் அது முடியலையே மாமா, இப்போ என்ன தான் மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தாமரை வந்து ஓடி வராங்க, ரொம்பவே சந்தோஷமாக வராங்க. இங்கே சேது தாமரையை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. தாமரை இருந்துட்டு, மாமா நமக்கு ரெண்டு நாள் கழித்து கல்யாணம் நடக்க போகுது, எனக்கு அம்மா நாளைக்கு கூரை புடவை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் எந்த கலருன்னு சொன்னீங்கன்னா நான் அதே கலர் எடுத்துக்குவோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக கேட்குறாங்க. ஆனால் இங்கே சேதுக்கு பயங்கர கோவம் வருது வருது நல்ல மாதிரியாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு தாமரை, ஒழுங்கு மரியாதையாக போயிடு, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே தாமரை இருந்துட்டு, என்ன மாமா இப்படி பேசுகிற, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, உங்கள் வருங்கால பொண்டாட்டினா நீங்கள் சொன்ன கலரை தான் எடுத்து க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் எந்த கலர்னு சொல்லுங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே சேதுவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஒழுங்காக வெளியே போயிடுடி அப்படின்னு சொல்லிட்டு பல்லார் பல்லார்னு ரெண்டு அறை விட்டுடுறாங்க. என்ன மாமா இதெல்லாம், இவளுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, இப்படி வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. உடனே கருப்பு இருந்துட்டு, ஏம்மா போம்மா, அவன் தான் கோவத்தில் இருக்கான்ல, ஏதோ ரெண்டு பேருக்கு பிடிச்சி நடக்கிற மாதிரி வந்து கலரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. இங்கே தாமரை ரொம்பவே கோவமாக போயிட்டு அவங்க அம்மா கிட்ட உட்காடுறாங்க. அம்மா எதுக்காகம்மா இந்த சேது மாமா இப்படி இருக்காரு, நான் அவரோட வருங்கால பொண்டாட்டி, நான் போயிட்டு எந்த ட்ரெஸ் என் சாரீ எந்த கலரில் எடுத்துக்கிட்டோன்னு ஒரே வார்த்தை தான் கேட்டேன், ஆனால் அதுக்கு சப்புன்னு அரைஞ்சிட்டாரு, அவருக்கு கொஞ்சம் கூட பாசமாகவே பேச தெரியல, அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க இங்கே சாவித்திரி இருந்துட்டு, நான் இன்னொரு கன்னத்தில் அடிச்சுன்னா கன்னம் வீங்கிடும், எதுக்காகடி அவன் ரூமுக்கெல்லாம் நீ போன, ஏதோ உங்கள் ரெண்டு பேருக்கு பிடிச்சி போய் கல்யாணம் நடக்குது, உனக்கு மட்டும் தானே பிடிச்சி போய் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு நான் எவ்வளோலாம் சதி திட்டம் பண்ணேன், நீ லூசு மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவ போல, நீ எதுக்காக போன, சேது உன் கழுத்தில் தாலி கட்டுட்டோம், அதுக்கப்புறமா நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், சேது உன்னை தொட்டு தாலி கட்டுற வரைக்கும் நீ பொறுமையாக இரு, அதுக்கப்புறம் இந்த வீட்டையே ஆள்ற பொறுப்பு உனக்கு, இந்த வீட்டோட மகாராணியே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாவித்திரி சொல்கிறாங்க. இங்கே தாமரை இருந்துட்டு என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடி, இந்த கல்யாணத்தை நட நடத்துறதும் இந்த இமயமலையில் போயிட்டு கொடி நாட்டுறதும் ரெண்டும் ஒன்று, ரெண்டுமே ரொம்ப கஷ்டம். அது மாதிரி தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அந்த ஆறுமுகம் வேற நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்னு சொன்னல, அந்த விஷயத்த சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கருப்பு போயிட்டு கேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் டெஸ்ட்லேயுமே மயக்க மருந்து கலந்துருக்குன்னு ரிசல்ட் வந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே மறைச்சி கம்முக்கம்மாக என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எந்த எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஜாலியாக போயிட்டு சேது கூட இருக்கணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சுக்கோ, கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதை நான் நடத்தி காட்டுறேன். இப்போ நீ எதுக்காகவும் அவசரப்படாத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கருப்பு வந்து சேதுக்கிட்ட இருந்து பேசி முடிச்சுட்டு வராங்க. அப்போது இங்கே சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கிறது ஏதோ சவுண்டு கேட்குது. அதுக்கு போய் ஒட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம சாவித்திரி இருந்துட்டு நீ ஃபோன் பண்ண விஷயம் மட்டும் என் அண்ணனுக்கு தெரிஞ்சது வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னையும் என்னையும் இந்த வீட்டை விட்டே துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சே நம்ம கருப்பு இருந்துட்டு என்ன இது ஃபோனு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந் நம்ம கருப்பு வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறத நிழல் வந்து தெரியுது. இதை பார்த்த சாவித்திரி உஷாராயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ சொல்லி மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவு ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கருப்பு வந்து பயந்தே பயந்துடுறாரு. என்ன நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கேட்க கருப்பு இருந்துட்டு இல்லை, இந்த ஆணி ஒன்று இடிச்சிருச்சு, அது எந்த ஆணின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போதும் போதும், நீ இப்போ வந்தியா இல்லை எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்க எங்க நம்ம கருப்பு இருந்துட்டு நான் இப்போ தான் வந்தேன், அதான் பே ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஏதோ நான் அவ்வளோவா கேட்கல. ஆமாம், நீங்கள் எதுக்காக இப்படி பதட்டப்படுறீங்க? நீங்கள் தப்பு பண்ணீங்களா என்ன? தப்பு பண்ணாதான் தப்பு மறைக்கிறதுக்காக இவ்வளோ ஒரு பதட்டம் வரும், அந்த பதட்டம் உங்கள் மூஞ்சில் தெரியுதே, என்ன சித்தி என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கருப்பு கேட்க இங்கே நம்ம சாவித்திரி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என்ன ஓட்டு கேட்டேன்னு தான் நான் கேட்டேன், போயிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி திட்டி அனுப்பிடுறாங்க. இங்கே கருப்புக்கு லைட்டாக டவுட் வந்துடுது. இன்னொரு சைடு இங்கே நம்ம சித்ரா இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா இந்த தாமரை ஓவராக ஆட்டம் போடுவாளே, இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதும் மேலு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட போகிறாங்க. ஈஸ்வரி கிட்ட, அம்மா எனக்கு ஒரு விஷயம் தோணுதுமா, ஆனால் அது கரெக்டாக தப்பான்னு கூட தெரியல, இந்த தமிழ் செல்வியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த ச தாமரையோட தாமரையோட கல்யாணம் நடக்கணும்னு தோணுது. ஆனால் தாமரைக்கு சேதுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா இந்த தாமரை ஓவராக ஆட்டம் போடுவாளே, இந்த வீட்டில் நம்மளை விட ரொம்பவே உயர்வாக டேலண்ட்டாக யோசிக்கிறது இந்த சாவித்திரி ஆயிடுமே, ஓவராக சீனை போடுவாங்களே, இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதும் நல்லது தான். தமிழ்ச்செல்வினா கூட ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு போயிடுவா. ஆனால் இவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா இந்த தாமரையோட ஆட்டமும் சாவித்திரி அத்தையோட ஆட்டமும் தாங்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிறத நீ வார்த்தையாக சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்குமே அப்படி தான் தோணுது, இந்த கல்யாணம் நின்றுட்டா கூட நமக்கு நல்லதுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு போயிட்டு சேதுக்கிட்ட, மாப்பிள்ளை எனக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இந்த தாமரையும் சாவித்திரி சித்தியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, யாருக்கோ தாமரை ஃபோன் பண்ணிச்சான் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது என் காதில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுனது எல்லாத்தையுமே சொல்ல எங்கள் சேது இருந்துட்டு, என்ன மாமா அப்போ தாமரை யாருக்கு கால் பண்ணியிருப்பா, அது என்ன பிரச்சனையில் போய் முடிஞ்சிருக்கும், இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற அளவுக்கு அது ஒரு ஆதாரம்னா அது கிடைச்சா இன்னுமே நல்லா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேதுவுமே சொல்கிறாங்க. எங்கள் கருப்பு இருந்துட்டு, நானே அதுதான் என்ன விஷயம் தெரியாமல் உன்கிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ என்ன கேட்டால் எனக்கு எப்படிப்பா தெரியும், ஆனால் இந்த சாவித்திரி சித்தியும் தாமரையும் ஏதோ ஒன்று தான் மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது, அவங்க எவ்வளோ பெரிய கேடியை இருப்பாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியல, ஆனால் உன் கல்யாண விஷயத்துலேயும் சரி, இங்கே மாமா வந்து ஜெயிலுக்கு போனார் பாரு அந்த விஷயத்துலேயும் சரி, அவங்க ஏதோ ஒரு சதி வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, மாமா அப்போது அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புனது, அதாவது போலீஸுக்கு கால் பண்ணது தாமரையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கருப்பு இருந்துட்டு, அதுவும் ஒன்று கரெக்டு தான் மாமா ஆச்சி சேது, ஆனால் இங்கே தமிழ்ச்செல்வி தான் நான் தான் போலீஸ்க்கு கால் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துக்குனாலே ஆறுமுகத்துக்கிட்ட தமிழ்ச்செல்வி தான் பேசுனாங்க அப்படின்ட்டு ஆறுமுகமும் சொல்கிறான், அதெல்லாம் முடிஞ்ச விஷயம்ப்பா, ஆனால் அப்போது தாமரை யாருக்கு கால் பண்ணியிருப்பா, என்ன பிரச்சனையாயிக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கருப்பு இருந்துட்டு நம்ம சேதுக்கிட்ட என்னன்னே புரியலப்பா, ஆனால் ஏதோ ஒரு சதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட பேச வராங்க. இங்கே மோகனா சொல்கிறாங்க, ஏங்க உங்ககிட்ட அத்தை ஏதோ பேசணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்கம் எழுந்து வந்துடுறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஐயா ராசாங்கம் நீ என் கூட பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்யா, ஏன்னா தமிழ்ச்செல்வியை பரீட்சை எழுதுற எழுதுறதுக்கு கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போனதுனால நீ என் மேலே கோவமாக இருக்குன்னு தெரியுது, ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு இருக்கிற விஷயத்த உன்கிட்ட சொல்லாமல் என் மூச்சு நின்றுடுமோன்ட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கியா, நீ என் கூட பேசலனாலுமே பரவாயில்ல, நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்லியே ஆகணுமையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா ராசாங்கம் இந்த கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்குமியா, இதை அவசரப்பட்டு எடுத்த முடிவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே நம்ம ராஜாங்க வந்து ப அப்பத்தாவோட முகத்தை பார்க்காம அந்த சைடு திரும்பிக்கிட்டு, இந்த கல்யாணம் நடக்கிறதுல எனக்குமே துளி கூட விருப்பம் இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லை, சாவித்திரியை பற்றி உங்களுக்கே தெரியும், நான்றதுனால அவள் இன்னும் போலீஸ்க்கு போகாமல் இருக்கா, போலீஸுக்கு போனால் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல, சேதுவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் போயிட்டு ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தேன், என் பையன் ஆறு வருஷம் ஜெயிலுக்கு போவான், அதெல்லாம் தேவையா, இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லி யோசிச்சு தான் அதே சமயம் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் உங்கள் பேரன் செஞ்சான்ல அந்த தப்புக்க பிராச்சித்தையும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன், எனக்குமே இதில் கொஞ்சம் கூட இந்த கல்யாணம் நடக்கிறதுல விருப்பமே கிடையாது, ஆளாளுக்கு அத்தை இத்தை யோசிச்சுட்டு இருக்காதீங்க, அதே சமயம் இந்த பிரச்சனையை திரும்பவும் என் காதுக்கு கொண்டே வராதிங்க, திரும்ப திரும்ப இதை பேசுறதுக்கு என்னால் முடியல, கல்யாணம் அது பாட்டுக்கு நடக்கும், நீங்கள் ஓரமாக இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு நம்ம சேதுவும் நம்ம கருப்புவும் மேலே பேசிக்கிட்டு இருக்காங்க, எம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இந்த ஆறுமுகம் வந்து வராங்க. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரியுமே பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. பணத்தை எடுத்துகிட்டு வந்ததும் எங்கள் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார், யாராவது உன்னை எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா கல்யாணத்து வேலையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லு, யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இங்கே சாவித்திரி அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்ட வந்து இங்கே பார், இதோட உன் கணக்கு முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் கல்யாண விஷயத்தில் ஏதாவது மூக்க நுழைச்ச உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ஆறுமுகம் இருந்துட்டு, அம்மா அதான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்களே, இது போதுமா, நான் கண்டிப்பாக உங்கள் பொண்ணு கல்யாண விஷயத்தில் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி இங்கேருந்து கிளம்பு சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே ஆறுமுகம் வண்டி எடுத்துகிட்டு போகிற சவுண்டு இங்கே கருப்புக்கும் நம்ம சேதுவுக்கும் காது கேட்குது. உடனே கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ளை அது பாரு, இந்த ஆறுமுக பையன் தானே, அவன் எதுக்காக இந்நேரத்துக்கு இங்கே வந்திருக்கான், டேய் நில்லுடா அப்படின்னு சொன்னதும் இங்கே ஆறுமுகத்துக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. உடனே வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நம்ம சேதுவும் நம்ம கருப்புவும் கீழே இறங்கி போயிட்டு, டேய் உனக்கு என்னடா இங்கே வேலை, அதுவும் இந்த டைமில் வந்திருக்க, நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு, அது வந்து அது வந்துங்க கல்யாணத்து வேலையை கொஞ்சம் முடிக்க சொல்லி சாவித்திரி அம்மா தான் வந்தாங்க, அவங்க தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதனால தான் இப்போ வந்து போனேன், அது கூட இன்ன இந்த நேரத்தில் வரணுமாடா, சரி அந்த பையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து கல்யாண வேலையை முடிக்கிறதுக்காக பணம் கொடுத்துருக்காங்க, அதுதான் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, கல்யாணத்து வேலையை நீனா எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டா செய்கிற, எல்லா செலவும் நீயா பார்த்துக்க போகிற, அரை பை இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ பணம் எதுக்குடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க அது வந்துங்க அது எவ்வளோ இருக்குது அதில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது. அஞ்சு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து வாயை பொளக்க எங்கள் சேதுக்கு உடனே டவுட் வந்துடுது. அஞ்சு லட்சத்தை வச்சு வேலை பார்க்குற அளவுக்கு உனக்கு என்னடா வேலை கொடுத்துருக்காங்க? அது வந்துங்க மண்டபம் புக்ஸ் ப புக் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மண்டபம் புக் பண்ணுறதா? அதெல்லாம் நம்ம ஆளுங்களே பார்த்துப்பாங்க, நீ என்ன இதில்? எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து கருப்பு கிட்ட சொல்ல, கருப்பு இருந்துட்டு எனக்குமே டவுட்டாக தான் இருக்குது, இந்த பயலை ஒரு நாலு அடி அடித்தா உண்மையெல்லாம் கக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்பு சொன்னதுமே எங்கள் சேது இருந்துட்டு, டேய் ஒழுங்காக உண்மையை சொல்லிடுறா, நீ முழிக்கிற மொழியை பார்த்தா நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்க, இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லை போலீஸ் கால் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஆறுமுகத்துக்கு காலெல்லாம் வெட வெடன்னு வருது, ரொம்பவே பதட்டப்படுறாங்க, முகமெல்லாம் வேக்குது. உடனே கருப்பு இருந்துட்டு, டேய் என்னடா முகமெல்லாம் வேக்குது, நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் உனக்கு இப்படி வேத்து கொட்டுது, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்கிறே இல்லையா அப்படின்னு சொல்லி எங்கள் கருப்பும் கேட்க எங்கள் சேது இருந்துட்டு, மாமா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ போயிட்டு ஒரு ரெண்டு கட்டையை எட்டுனுவா, கட்டையால் பொல பொலன்னு பொழந்தா எல்லா உண்மையும் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு கட்டை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எங்கள் ஆர்வம் இருந்துட்டு, ஐயா வேண்டாம் ஐயா, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையா? என்ன உண்மை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்துங்க ஐயா தாமரை வந்து அதுதான் உங்களுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் கல்யாணம் நடக்க இருக்கப்ப போலீஸ்க்கு கால் பண்ணது தமிழ்ச்செல்வி இல்லை, தாமரை தான். அந்த விஷயத்த மறைக்கிறதுக்கு நிறைய தில்லுமுள்ளு வேலைலாம் சாவித்திரி அம்மா பண்ணாங்க. எனக்கும் அடிக்கடிக்கு பணம் கொடுப்பாங்க, நானும் நிறைய பணம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். என் பொழப்ப ஓட்டுறதே இவங்கக்கிட்ட பணம் வாங்கி தான் என் பொழப்பவே ஓட்டுறேன். இப்போவும் உங்களுக்கும் தாமரைக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு லஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அதுதான் ஐயா, வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேதுக்கும் நம்ம கருப்புக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, பாத்தியா மாப்பிள்ள, அப்போது தாமரையும் சாவித்திரியும் ரூம்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தது இதை பற்றி தான் நினைக்கிறேன், போலீஸ்க்கு கால் பண்ணது அப்போது தாமரை தானா? அப்புறம் இவங்க பணத்தெல்லாம் கொடுத்து தமிழ்ச்செல்வி மேலே திருப்பி விட்டுருக்காங்க. அப்போது தமிழ்ச்செல்வியையும் ஏதோ மிரட்டியிருக்காங்க, அதனால தான் தமிழ்ச்செல்வியும் பயந்துக்கிட்டு இப்படி சொல்லியிருக்கா. கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி பணம் வாங்குற ஆள் கிடையாது, ஏதோ ஒரு விஷயத்தினால இவங்க தமிழ்ச்செல்வியை மிரட்டி காரியத்தை சாதிச்சிருக்காங்க. அப்போது ராஜாங்க மாமா ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தது இந்த தாமரை தான். இந்த விஷயம் மட்டும் ராஜாங்க மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள சும்மாவே விட போகிற விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொல்ல, இங்கே சேது இருந்துட்டு, ஆமாம் மாமா எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்காங்க, எவ்வளோ பெரிய கேடியாக இருந்திருக்காங்க, என் அப்பா போடுற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, என் அப்பாவே ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்களா, அவங்கள சும்மாவே விட மாட்டேன். டேய் இப்போ எங்ககிட்ட சொன்ன எல்லா உண்மையுமே நீ இன்னொரு டைம் சொல்லு, நான் ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிறேன். அதே சமயம் உன்கிட்ட ஏதோ வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொன்னல, தாமரையை பற்றின ஆதாரம், அதையும் எனக்கு சென்ட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே நம்ம சேதுவும் கருப்பும் பேசிக்கிறாங்க. மாமா இது ஒன்று போதும் மாமா, இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பாக தடுத்து நிறுத்திடுவேன். என் தமிழ் செல்விக்கு கண்டிப்பாக துரோகம் நடக்காது. நானும் தமிழ் செல்வியும் எப்பவும் ஒன்றா தான் இருப்போம். எங்கள் வாழ்க்கையில் நடுவில் தூந்து யாருமே எங்கள் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. இனி எங்கள் வாழ்க்கைக்குள்ளே யாருமே நுழையவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேதுக்கு அப்போ தான் ரொம்பவே தைரியம் வருது. அதுக்கப்புறம் இந்த ஆறுமுகத்தை தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து இங்கே ராஜாங்கத்துக்கு முன்னாடி பல்லார் பல்லார்னு அறையிறாங்க. அதே சமயம் இங்கே சேது பயங்கர கோவமாக இங்கே தாமரையை தாமரை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தாமரை இருந்துட்டு ஐயோ மாமா என்ன தாமரைன்னு சொல்லி பேர் கூப்பிட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக ஓடி வர எங்கள் தாமரை வந்து நின்றதும், என்ன மாமா என்னதான் கூப்பிட்டியா, நம்ம கூரை புடவை எடுக்க போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் சேதுக்கு பயங்கர கோவம் வருது. பல்லார் பல்லார்ன்ற ரெண்டு அறை எல்லார் முன்னாடியுமே விடுறாங்க. எங்கள் சாவித்திரி இருந்துட்டு, ஏ சேது எதுக்காக என் மவளை இப்படி போட்டு அடிக்கிற, அவள் என்னடா பாவம் பண்ணா, இப்படியெல்லாம் அடிச்சேன்னா நான் சும்மா விட மாட்டேன், அதுக்கப்புறம் மகளிரில் கால் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ஸ்டேஷனுக்கு போக போகிறது நான் இல்லை, ஜெயிலுக்கு போக போகிறது நீங்களும் உங்கள் மவ தாமரையும் தான். நீங்கள் பண்ண தப்புக்கு இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, போயிட்டு உங்கள் மூட்டை முடிச்சியெல்லாம் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு ரொம்பவே பதட்ட ப பதட்டமாக வருது, ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சேது சொல்கிற, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆறுமுகம் எல்லா உண்மையும் எங்ககிட்ட சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஆறுமுகத்தை எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்ல வைக்கிறாங்க. எங்கள் ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, சாவித்திரி என்ன இது, உன் மவ தாமரை தான் போலீஸ் கால் பண்ணதா, உன் மவளால் தான் நான் அப்போ ஜெயிலுக்கு போனதா, அப்போது எந்த ஒரு தப்பும் பண்ணாத எந்த ஒரு பாவமும் அறியாத தமிழ்ச்செல்வி மேலே நீங்கள் பழிய தூக்கி போட்டுட்டீங்களா, எந்த தப்புமே பண்ணாமல் அவள் வெளியே தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீங்கள் இந்த வீட்லேயே சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணுறீங்களா, உங்களை சும்மாவே விட மாட்டேன், இதுக்கப்புறம் என் பையன் கூட உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறியா, சத்தியமாக அப்படி ஒரு காரியம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்க வந்து சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம், எவ்வளோ பெரிய கேடியாக இருந்திருக்கிறா, ஒருவேளை தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடந்திருந்தா இவளை கையிலேயே பிடிச்சிருக்க முடியாது, அப்பாடி எவ்வளோ பெரிய கேடி வேலை பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே நினைக்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாமல் அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி ராஜாங்கம் காலில் விழுறாங்க. அண்ணன் என்னை மன்னிச்சிடுண்ணே, ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணிட்டோம், பயத்தில் தமிழ்ச்செல்வி மேலே பழிய போட்டுட்டோம், எங்களை மன்னிச்சிடுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காலால் எட்டி உதைக்கிறாங்க.
இங்கே பார் சாவித்திரி, உன்னை என் தங்கச்சின்னு சொல்கிறதுக்கே அவ்வளோ ஒரு அருவெருப்பாக இருக்குது. நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு என் முகத்தில் முழிக்கிறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் இருக்குது? இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்க வந்து அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. உடனே தாமரை ரொம்பவே புலம்பி அழுகுறாங்க. நம்ம சேது இருந்துட்டு, அப்பா தமிழ் செல்வி எந்த பாவமும் அறியாதவ, பாவம் தப்பே பண்ணல, தப்பே பண்ணாமல் இருந்ததும் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அவள் இதுக்கப்புறம் இந்த வீட்டிலே இருக்கட்டும்பா, அவள் என் கூட சேர்ந்து வாழ்கிறது தான் கரெக்டுப்பா. நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால அவள் கூட ரொம்ப நாளாக நான் பேசாமே இருந்தேன், அவள் வந்து பேசினாலுமே அவாய்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜா இருந்துட்டு, இங்கே பார்ப்பா சேது, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உன்னையும் நான் தமிழ் செல்வியும் நான் கண்டிப்பாக பிரிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே சாவித்திரிக்கும் இங்கே தாமரைக்கும் பயங்கரமாக வயிறு எரியுது. அச்சச்சோ எல்லாமே முடிஞ்சு போச்சே, இனிமே நம்ம நினச்ச காரியம் ஒன்றுமே நடக்காதே, இந்த வீட்டுக்கு தன்னோட பொண்ணை மகாராணி போல் வாழ வைக்கலான்னு நினச்சேன், ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சே, எல்லாம் இந்த சேதுவும் கருப்பும் சேர்ந்து இந்த ஆறுமுகத்தை பிடிச்சி ஆறுமுகத்தை நாலு தட்டு தட்டி எல்லா உண்மையும் வர வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன தெரிய என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே புலம்பி போயிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம தமிழும் நம்ம சேதுவும் ஒன்று சேர்ந்து தான் இருக்க போகிறாங்க. இவங்க நடு இவங்க வாழ்க்கைக்கு நடுவில் யாருமே குறுக்கிட மாட்டாங்க. நம்ம தமிழ் செல்வியும் சேதுவும் எப்பவும் இதே மாதிரி ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.